நண்பர்களே, குறைஞ்ச விலை இடம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மாவட்டம் செண்பகபுரம்.
நண்பர்களே, தென்காசி மாவட்டம் ஊர் அருகில 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஊருக்கு அருகிலே நண்பர்களே, ஊருக்கு அருகில் அது ஸ்கூல் கட்டடம். இந்த கட்டடத்துக்கு இங்கிட்டு 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பாருங்க, ஊருக்கு பக்கத்திலே குடியிருப்பு பகுதி. நண்பர்களே, மிக அருமையான இடம், ஊரை ஒட்டியே இருக்குது. பிளாட்டுக்கு ஃபியூச்சரில் யூஸ் ஆகும். ஏன் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு தோட்டம் வச்சா எப்படி இருக்கும்? ஊர் ரோட்டு மேலேயே இருக்குது. நண்பர்களே, 2 ஏக்கரு, அதில் தண்ணி வசதி, போரு கிணறு எதுவுமே இல்லை, காலி இடம்தான். இது ஸ்கூல் பில்டிங்கு, பஞ்சாயத்து ஸ்கூலு. மிக அருமையான இடம். நண்பர்களே, ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம். மிக அருமையான இடம். தனி பட்டா பத்திரம் வரைபடம். இடத்த விட்டுறாதங்க. மழை நேற்று நைட்டு சரியான மழை. இன்றைக்கி தான் அந்த வீடியோ ஷூட் பண்ணோம். இதை பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஊரை ஒட்டி ஊருக்குள்ளேயே தான் கிடக்கு. இந்த இடத்த ஒட்டியே ஊராட்சி ஸ்கூல் இருக்குது, வாட்டர் டேங்கு, ஊர் கோயில் எல்லாமே இருக்குது பக்கத்தில். தோட்டமாக்கி வச்சுன்னா நல்ல விலைக்கு போகுது. பாருங்கள், பக்கத்தில் தென்னை மரம் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். நண்பர்களே, கீழே இருந்து ஜூம் பண்ணி எடுத்தேன், அதனால் உங்களுக்கு தேங்காய் தெரியல. நல்லா காய்ச்சிருக்கு மரம், தோப்பா ஆக்கலாம். மிக அருமையான இடம். மற்றவங்களுக்கு கடையோ குடோனோ எதுனாலும் செய்யலாம். 3 சைடுமே ரோடு, கிழக்காணிக்கு ரோடு, வடக்காணிக்கு ரோடு, மேக்காணிக்கு ரோடு. அந்த சங்ஷன் முக்கில் தான் இருக்குது. ஊர் அரியூர் பக்கத்தில், அரியூர். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. 15 லட்சம் ஏக்கருக்கு கேட்காங்க, பேசிக்கலாம். மிக அருமையான இடம், விட்டுறாதங்க நண்பர்களே. பிளாட்டுக்கு யூஸ் ஆகும். வணக்கம்.